தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சின்ன பையன்
அருமையான காலை, அருமையான சூப்பர் தம்பி. அற்புதமான அழகு. ஐயோ அப்ப தெரிக்க உரிய தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர்.
அண்டா ஒண்ணு இருப்பா, அண்டா ஒண்ணு, அண்டா ஒண்ணு, கட்டில் ஒண்ணு, அண்டா ஒண்ணு,
மாடுபடி வீரர், வீரர், வீரர் சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அண்டா ஒண்ணு, கட்டில் ஒண்ணு இறக்கி விடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. டேபிள் புரிஞ்சு பார், தொட்டு பார். ஐயர் பங்களா மாடு கருப்பு. அருமையான மாடு, அருமையான வீரருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் வீரர் தம்பி.
டைனிங் டேபிள்,
இல்ல கயிறு அதுல மாட்டி இருக்கு. புரிஞ்சு பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. ஆத்தாடி என்னங்க அந்த போடு போடுது, என்ன ஒரே குத்து. ஏய் புரிஞ்சு பார். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு சூப்பர், தரமான மாடு, நல்ல பிரிச்சு போடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்று. மணப்பாறை மஞ்சம்பட்டி KPR வெள்ளைக்குட்டி மாடு.
dressing table,
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா புடி. இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
சூரக்குண்டு சவளி புகழ் முருகன் தோட்டா மாடுப்பா.
நீங்க மாட்டுக்காரவங்க போயிருங்க, மாட்டுக்காரவங்க போயிருங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
சைக்கிள் இருக்கிறீங்கப்பா ஐயா மாதிரி.
தள்ளி போங்கப்பா, தள்ளி போங்க,
எண்பத்தி ஒண்ணு வெளியில அனுப்புங்க.
கமிட்டி எண்பத்தி வெளியில
உள்ள விடாதீங்க.
எண்பத்தி ஒண்ணு கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. சாருக்கு சாரை கொஞ்சம் வெளியில அனுப்பிச்சுடுங்க. சாரு
வெளியில இருப்புங்க.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
அருமைடா, அருமைடா, அருமைடா.
அருமையான காலை பிடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடுங்க.
வீரரை வாங்கிக்க. இப்ப சண்டை வரான் பாருங்க, இப்ப சண்டை வரான் பாருங்க, இப்ப சண்டை வரான் பாருங்க.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிக்கிறதுக்கு
முத்துப்பா ஒரு காட்டை பிடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, தம்பி ரெண்டு மாடு பிடிக்க வந்தியா, தொட்டு பார்க்க வந்தியா?
மதுரை மாவட்டம் மானகிரி வாத்தியார் மாடு. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
பனியனை கலட்டுங்க, பனியனை கலட்டுங்க,
மாட்டோட ஓட கொஞ்சம் வெளில
தம்பி இது மட்டும் இங்க ஆகவே கூடாது, இது மட்டும் ஆகக்கூடாது, பாத்துக்க. இது மட்டும் கமிட்டியை தள்ளி விட்டு வேடிக்கை பார்க்காத.
பனியனை அந்த இல்ல பனியனை கலட்டி விடுங்க, பனியனை கலட்டி விடு, பனியனை கலட்டியா?
விடுங்க, விடுங்க. கண்ணாடி, கண்ணாடி நமக்கு தெரிஞ்சவங்க விடுங்க.
எப்படி வச்சு பனியன் போட்டு
பார். சிவகங்கை சீமை கல்யாணி அம்பாள் நினைவாக கேடிஆர் மாடு ஒரு ஏர்குலர் மாடு. சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஸ்ரீ பட்டாரங்கோவில் கேட்டவங்க என்ன தெரிச்சு அருமையான ஒரு பேரை கேட்டவங்க தெரிக்கிறீங்களே.
ஏற்கனவே
ஆத்தாடிய தெரிக்க ஒரு சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் ஓடுற எப்படி பிரதர் மாடு பாருங்க. இல்ல எல்லாமே ஓடுற தலைவர் பி ஆர் மாடு. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு, ஒரு ஆள் பிடி.
சங்கரு சங்கரு
மாடு வெற்றி பெற்றது.
இறங்குறான் பாரு.
அப்படியே சாப்பிடு. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், ஒத்தால் புடி. ஆத்தாடி ஆத்த தெரிக்க விடுது. களமே அதிருது, கட்டுக்குளமே அதிருது. அப்பா அருமையான Maadu. ஐயோ அப்பா ஆத்தாடிய தெரிக்க விடுது. ஆடியே கவனிச்சு சூப்பரா.
தங்க காசு அடிஷனல்.
ஆத்தாடி ஆத்தி அடிசான ஒரு தங்க காசு ஒண்ணு, ஒரு ஏற்கூலர் கொடுக்கணும்னு ஒரு தங்க காசு ஒண்ணு, ரெண்டு பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார், புடிச்சு பார்.
அருமை. புல்லா சிண்டு கட்டா சிண்டு.
அருமையான Maadu, சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஏற்கனவே ஒண்ணு தங்க காசு ஒண்ணுப்பா.
பி ஆர் Jallikattu பெரிய மானகிரி ஆனந்த் அரவிந்த் Maadu.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு கொடுத்து.
Maadu சூப்பர் Maadu. என்ன பெருசு?
Dressing table, dressing table.
ஒரு Dressing table. Manapparai Nayakkar Maadu.
Air cooler,
நாயக்கரப்பா வீரபாண்டிய கட்டபொம்மன் மணப்பாறை நாயக்கர் மாடுப்பா.
air cooler
தம்பி தம்பி மாட்டுக்கிட்ட போகாதீங்க, உங்களுக்கு வேலை இல்ல. கம்ப
air கூலரியா, ஏர் கூலரியா.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
ஏர் கூலர் கொடுப்பா அந்த மாட்டுக்கு.
அவனியாபுரம் பாண்டி Maadu ஒரு ஏர்குலர் Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. சிவகங்கை சீமை இந்துமதி திருமுருகன்.
யாருன்னு பாத்து இழுங்க.
பொருள் வெளியேத்துப்பா.
பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்குங்க. அருமையான காலங்க. இருபதாயிரம் புரிவர் தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu சூப்பர் மாடுங்க.
கட்டில இறக்கிடுப்பா.
Maadu வெற்றி பெற்றதுப்பா.
பேரிகேட்ல இருக்கிறவங்க இறங்க, இல்லைன்னா வந்து காவல்துறை உங்களுக்கு வந்து அடிப்பாங்க உங்களை.
கட்டில வாங்கிக்கோங்கப்பா.
ஆவியூர் சின்ன கருப்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
டைனிங் டேபிள் ஏத்திருப்பா.
அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சூப்பர். புடிப்பார். வாடா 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 தகப்புல வாடா. அருமையான Maadu, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா வக்கீல் முனியாண்டி Maadu தாஸ் Maadu. வக்கீல் முனியாண்டி தாஸ் Maadu
கேஜிஎஸ் பட்டதாரி ஆசிரியர் கேஜிஎஸ் சார்பாக சீலிங் ஃபேனு,
சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu. ஆத்தாடி Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. அருமையான Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஆணி ரூத்துப்பா.
சீலிங் ஃபேனு,
ஒரு ஆள் ஒரு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி Maadu அருமையான Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ceiling fan.
சூப்பர் Maadu வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கார ஆளுகளை நிக்க இந்த சிகப்பு சட்டையை விரட்டி விடு முதல்ல. இந்த முறை புடி. எத்தனை மாட்டுக்கு ஓடுற நீ? எத்தனை மாட்டுக்கு ஓடுற கம்போட? வேற ஆளு கண்ணு.
ஒரு டைனிங் டேபிள். அருமையான Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
சீலிங் ஃபேனுப்பா. சீலிங் ஃபேன்.
ஒரு சீலிங் ஃபேன் புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu, அருமையான வீரர் விட்டாரு. நல்லா புடி. Maadu வெற்றி பெற்றதுப்பா. புரியல திருப்தி இல்ல, Maadu வெற்றி பெற்றது.
திருப்தி இல்ல.
உங்க
எண்பத்தி ஏழு.
பார், அருமையான காலை பார்க்கறதுக்கு இப்ப சூப்பரா இருக்குது. புடிச்சு பார், தொட்டு பார், அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு அழகுடா ஆத்தாடி, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாட்டோட ஓனர் வரைக்கும் சூப்பர் மாடு. உண்மையிலே மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
மாட்டுக்காரனை
ஒரு டேபிள் ஃபேனுப்பா.
சித்தனா அஞ்சப்ப ஜெயராமன் வழங்கும் தங்க காசு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாட்டை பிடிச்ச ஒரு கண்டு குட்டி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா புடி, மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
கண்டுக்குட்டியை வாங்கிக்கப்பா, அப்படியே கீழே கண்டுக்குட்டியை கண்டுக்குட்டியை வாங்கிக்கங்க.
மாட்டோட ஓனர் உற்சாகப்படுத்துங்க.
கண்டுக்குட்டியை கொடுத்துருங்க, கண்டுக்குட்டியை கொடுத்துருங்க.
மாட்டோட ஓனரே பாராட்டி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சாரு. அதான் கட்டிக்குளம் Jallikattu.
கட்டிக்குளம் மதப்புலி மாடுப்பா. கட்டிக்குளம் மதப்புலி மாடு ரெண்டாயிரம். ஐயய்ய, இதே பிடிக்கிறதா நீ பெரிய ஆள் தானே தம்பி. ஆத்தாடி ஆத்தே. இல்ல இதுக்கு மேல இதை பிடிக்க முடியாது. இதுக்கு மேல இதை பிடிக்கணும்னா அது காலதான் பிடிக்கணும். பாயிட்டு போங்க. யாருங்க மாடு பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்,
ஒரு டைனிங் டேபிள் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு dining table. Avaniyapuram ex chairman Bose Tirupati வழங்கும் dining table. Ex chairman Bose Muthiah மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டைனிங் டேபிள் கொடுப்போம். எப்ப பிரைஸ் கொடுக்க இடத்துல இத்தனை பேர் நின்னா எப்படி பிரைஸ் இறக்குறது? கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
தம்பியெல்லாம் மச்சந்திரன் அந்த பேரிகார பூரா அட்றா. அடி அடி வரிசையா வரிசையா அடி.
மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அதோ போல கண்ணே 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 பேரிகார்டு பூரா அடிச்சு விடுங்க.
ரிசல்ட்ட பார்க்கணும். புடி புடி புடிப்பா, புடிச்சேன்னா அடிச்சு தங்க காசியா
ரிசல்ட் பார்க்கணும், புடிச்சு பாரு. அடிஷனலா தங்க காசு ஒண்ணு புடிச்சு பாரு. எக்ஸ்ட்ரா தங்க காசு புடிங்க, புடிச்சு பார்.
புடியா. கட்டா தம்பி, கட்டா கட்டா, அருமைடா அருமைடா, கட்டா பாப்பா.
என்ன அந்த பாடு பொறுத்துச்சு உள்ள வந்து நின்றுகிட்டு இருக்கு மாடு வெட்டி. இல்ல உள்ள சாமி கும்பிடும் போது நிக்க முடியல, அந்த போடு போட்டுச்சு. நம்ம ஊர்ல எவன நம்ம தொட முடியும்னு நடந்தே போது மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
எப்பா
சித்ரா காபி பார் உரிமையாளர் சித்ரா நினைவாக பேட்டை சிவா ஆகாஷ் மாடுப்பான்.
சைக்கிளியா சைக்கிளியா சைக்கிளியா.
ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. புடி புடி பக்கத்துல வா, தொட்டு பாரு, ஒத்தாள் புடி.
டீச்சர் பைப்பர் சந்திரமோகன் சார்பாக சைக்கிள்.
ஒரு ஆள் மட்டும் புடி, முடிஞ்சா தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஏ மாட்டுக்கார வெளியில போ, மாட்டுக்கார வெளியில போ.
வீரரா காலை கொடுத்துடலாம். மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க, வீரர் நெருங்கி வா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சைக்கிள் கொடுத்து விடுங்கப்பா.
ஏங்க மாடு நல்லா தான் போகுது, ஏன் இப்படி பண்றீங்க? மாட்டுக்காரு மாட்டுக்கார இப்படி பண்ணாதீங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க பாத்துங்க.
விருதுநகர் மா புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப ரொம்ப தூரம் பிடிக்காத. Maadu சூப்பர் மாடுங்க.
அண்ணா ஒரு நிமிஷங்க. எங்களுக்கு பரிசுகள் வழங்கிய உயர் திரு
மாட்டுக்காரங்கள தள்ளுங்க தள்ளுங்க. என்னாச்சு என்னாச்சு?
இரும்பு கட்டில் ஏற்கனவே இரும்பு கட்டில்
மாட்டுக்கார வெளியில போய் தள்ளிக்கிட்டே போற மாதிரியா?
இரும்பு கட்டில் கொடுத்து விடுப்பா.
Maadu வெற்றி பெற்றது.
எப்பா கண்ணா கண்ணா, மாட்டு மாட்டுக்காரால விடாதீங்க விஜய, மாட்டுக்காரால விடாதீங்க.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஆரடி கருப்சாமி கோடாங்கி ஆறுமுகம் ஜிஎம் அம்மணி பிரதர்ஸ் பிரபு Maadu வந்தா நீங்களே சொல்லிக்கீங்க. நிறைய மாட்டுக்கு எல்லாருமே பத்து பத்து பேர் வர்றாங்க, முடியல. கோடாங்கி ஆறுமுகம் ஜிஎம் அம்மணி பிரதர்ஸ் மாடுப்பா. Maadu சூப்பர் Maadu, அருமையான Maadu, வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் கணபதி
மரக்கட்டிலையா? மரக்கட்டிலு மரக்கட்டில் எரியக்கூடியா
Maadu சூப்பர் Maadu, வெற்றி பெற்று டோக்கன் தருவாங்க. ராஜராஜன் Maadu கருப்பன்.
ஏற்கனவே
இந்த கூட்டத்தை குறைங்க. எவ்வளவு பேர் பாருங்க, எவ்வளவு பேர் பாருங்க.
ஏர்கூலர் ஒரு ஏர்கூலர் முடிஞ்சா தொட்டு பாரு, புடிச்சு பாரியா, புடிச்சு பார். அருமையான காலை, அருமையான வீரர். அழகா தூக்கி அடிச்சிருச்சேப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி, ரெண்டு மணி நேரம் பிடிக்க கூடாது, விட்டுக்க. அவர் மட்டும் சூப்பர் Maadu. லாஸ்ட் சான்ஸ் ஒரு ஆள் மட்டும். அருமையான ஒரு சூப்பர் மாடா. அடிசால ஒரு தங்க காசு ஒண்ணு, அடிசால ஒரு தங்க காசு ஒண்ணு. ஆத்தாடி ஆத்தே, ஐயோ அப்பா கட்டிக்குள்ளமே அதிர்றாங்க. அழகா சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
ஏ Maadu வெட்டி விட்டு இருந்தாச்சு, விட்டுருங்க விட்டு.
தம்பி ஒரு மணி நேரமா விளையாண்டுட்டு இருக்கு, கடைசியில் பிடிக்குது.
தொண்ணூத்தி ஒன்பது Maadu வெற்றி பெற்று இப்படி பிடிக்கிறேன்.
கட்டிலு கட்டிலு.
தொட்டு பார். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் பால்பண்ணை தலைவர் மூர்த்தி சார்பாக Maadu முதலை குளம். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் பால்பண்ணை மூர்த்தி தலைவர் சார்பா முதலை குளம் எஸ்பி விஜய் Maadu. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். பி எம் மதன்குமார் Maadu மதுரை வீரன். ஒரு கட்டில். ஆனால் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். Maadu சூப்பர் Maadu, வெற்றி பெற்றிருப்பான். மிளகனூர் புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆக பாஞ்சு போய் புடிச்சு விட்டாங்க மொட்டை தம்பி. அருமையான வீரர். கோயிலுக்கு மொட்டை அடிச்சு வந்திருக்கேன். நல்ல நல்ல மாடா பிடிக்கணும். பிரிச்சு வாஷிங் மிஷின் வாங்க. வாடா தம்பி, ஒரு கட்டில் வாங்கிக்கவா.
தம்பி போடா.
கௌதம் Maadu. அண்ணே
டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
ஒரு பெரிய மாடுன்னா பேரிக்கார போய் கட்டிக்கிறான். மாடு அந்த மாதிரியும் பிடிக்க முடியல.
செந்தில் நினைவாக ஆர் பி ராஜன் எம்எல்ஏ கேடிஆர் மாடு.
மாடு இறங்க குறுக்கிட்டு சொல்ல முடியல, தப்பா தெரியும், தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கிக்கங்க.
கேடிஆர் மாடு.
கட்டில் கட்டில்
சிவகங்கை சீமை பரத் சேர்வை கேடிஆர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கட்டில் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். கண்டவரன்பட்டி சீமான் முரசர் வந்த மாடு மதிச்சயம் இளங்கோ வழக்கறிஞர் திமுக.
பேரிகேஷன் கட்டிட்டு கொஞ்சம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. பேரிகேஷன் ஒரு இடத்துல விழுந்திருக்கு, அதை எடுத்து கட்டணும் வாங்க.
மாடு
ஸ்டேஜுக்கு கீழே வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, கொஞ்சம் செக் பண்ணுங்க. கட்டில் கட்டில் வாசிக்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோவில் பாப்பா குடி ஏஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பா.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு எழுதி கொடுத்துருப்பா.
ஐயே போச்சு வந்துட்டாங்களே.
வந்துட்டாங்கடா வந்துட்டாங்க.
ஒரு ஏர்கூலர். மதுரை மாவட்டம் கோயில் பாப்பா குடி ஏஆர்எஸ் விக்னேஷ் மாடு சேரி இன்ஸ்பெக்டர் சார் அந்த மாடுப்பா. அந்த பேல புடிங்க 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 புடிங்க. பாத்தீங்களா?
தங்க காசு.
ஐயே படே படிச்சு ஆரிய படி சம்பாரிச்சு கொடுப்பாரு பார்த்தா இப்படி இருக்கிறாங்களே போச்சு.
ஏய் இந்த துண்டடியா இல்ல தம்பி,
சூப்பர் மாடுங்க, ஆறு பேரும் ஒரு சூப்பர் மாடு.
தம்பி இந்த துண்டு எடுத்து மேல போடுங்க துண்டு.
ஒரு ஏர்கூலர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஏர்கூலர். மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் மணிக்கோணர் மாடுப்பா. தச்சனேந்தல் மணிக்கோணர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
ஏ அந்த பக்கம் பேரு
புரிஞ்சு பாருங்க. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பேரிகார்டு சாயுதியா விரட்டுங்கயா. பேரிகார்டு சாயுது பாரு அந்த பக்கம் கிழக்கு பக்கம்.
பூசாரி ராஜாங்க மாடு கருப்பன். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு கட்டில கொடுத்துருங்க.
அண்டா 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 போடுவியா?
மாட்டுக்கு அண்டா போட்டு விடுங்க.
மாட்டு குரு அழகு சுந்தரம் சார்பாக அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அம்மன் கோயில் மாடு.
ஃபேன் ஃபேனு
ஒரு ஃபேனு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஃபேனை கொடுத்துருப்பா. ஒரு ஃபேன் எடுத்து இறக்கிடுப்பா.
அவனியபுரம் பழனி குண்டா கருப்சாமி பட்டாளம் கோயில் மாடுப்பா. புரிஞ்சு பாரு,
மானாமதுரையில இருந்து அந்த ரெண்டு தங்க காசுங்க.
புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் மட்டும்.
அண்ணே செங்கிட்டு கொஞ்சம் பாருங்க, தாசில்தார் பேசுறேன். புதுசா யாரையும் விடாத.
அருமையான மாடு.
கட்டு
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஏற்பு
கட்டு கட்டு
மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி மாடை பிடிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த பேஜ் கடைசி ஐந்து நிமிடம்.
கட்டு பேனு பேன் எடுத்துருவாப்பா.
போயிருங்க. மாடு வெற்றி பெற்றது.
தொட்டு பார். ஆத்தாடி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி இருக்குங்க. இந்தியா பாகிஸ்தான் வேர்ல்டு கப்ல ஃபைனல் வேண்டாம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு மேட்ச். சுமாரு ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா.
அருமையா விளையாடுதுப்பா மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். காலை வெற்றி பெற்றது. காலையோட ஓனர் வந்து காசு வாங்கிட்டு போய்
நிக்கிறான் பாரு, சின்ன பையங்க நிக்கிறாங்க. ராஜமாணிக்க மகன் இவங்க விரட்டி விடுங்க போட்டு. எலி ராஜமாணிக்க மகன், இன்னொரு ப்ளூ பண்ணி எஃப்எஃப் விரட்டி விடுங்க போட்டோம்.
கட்டிக்குளம் நாடு தொட்டுப்பார். ஓடி ஒன்றாத தேடி புடி. அருமையான காலை, சூப்பர் மாடுங்க. கரும்பூர் காலை வெற்றி பெற்றிருப்பான். சிவகங்கை மாவட்டத்தை பிடிக்கும் ஒத்தாள் பிடி. அருமையான வீரர், அருமையான காலை, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, வீரரை உற்சாகப்படுத்த. யாருன்னு பார்த்தா வாரா வாரா தங்க புள்ள வாரா. ஆத்தாடிய ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. காளையா வீரரா? காளை வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தரமான மாடு.
மாடு மாடு வெற்றி.
அண்ணே ஒரு அரு சரவணா அரு
ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பை பிடிக்காதீங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொம்பை பிடிக்காதீங்க.
மாடு கொண்டு
கட்டிக்குளம் மாடு சுண்டு அமர் பிரதர்ஸ் மாடு ஒரு சைக்கிள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. எட்டாம் நம்பர் பிரதர் கொம்பை ஒரு தூரம் பிடிக்க கூடாது.
இந்த கமிட்டி மெம்பர்ஸ் பெரியசாமி அந்த இடத்துல வீடியோ எடுங்க.
காட்டிக்குளம் நாடு வீர சாய்ராம் மாடு.
வீடியோ எடுத்து யாரா இருந்தாலும் அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும்.
வீர சாய்ராம் மாடு மருது, பெரிய மருது, பெரிய
ரெண்டு வாரம் இருக்கிறேன் மாப்ள.
கட்டிக்குளம் நாடு வீர சாய்ராம் பெரிய மருது. அழகுடா, அற்புதம். ஆஹா, ஜஸ்ட் மிஸ். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் வெளியே
ஓனருக்கு நன்றி. அருமையான ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி கண்டு பெருசா இருந்தாலும் காரை பெருசா இருக்கு.
எப்பா டாடா ஏசி என்ன ஆச்சு? காவல்துறைக்கு காவல்துறைக்கு டாடா ஏஸ் கொண்டு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு? ஆமா, யார்கிட்ட சொன்னீங்க டாடா ஏசி?
காட்டிக்குளம் நாடு ஐயனார்புரம் முனீஸ்வரர் ஆசிரியர் ஆயிரம் ரூபாப்பா. ஐயனார்புரம் முனீஸ்வரர் ஆசிரியர் வைக்கிற மாதிரி புடிச்சு பார் தொட்டு. ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பார், தொட்டு பார்.
மாடு ரிட்டர்ன்
வீரனா காலை பதில புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு ரிட்டர்ன் அடிச்சிடறான்.
அருமையான காலை, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க பிரதர். காட்டுக்குளம் கருணாகரன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை காலை ரவுண்ட்ல ஜெயிச்சிட்டீங்கன்னா செமி ஃபைனலுக்கு போயிடலாம். இந்த ஒரு மாடு புடிச்சிட்டீங்கன்னா செமி ஃபைனலுக்கு போயிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி தம்பி ஜெர்சி மிஸ் சுண்டே சுண்டி விட்டுச்சுங்க. மூணு பேர் மட்டும் வாங்க, அதுக்கு மேல வராதீங்க.
வீரபாண்டி அவர்கள் மாடு வீரபாண்டி தண்ணி தொட்டிக்கிட்ட ஏறுறவங்களுக்கு அறிவு இருக்கா தம்பிகளா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர்
சக்திவேலு சக்திவேலு இறக்க முடியா?
ஒத்தாள் புடி ஆத்தாடி அருமையான Maadu, சூப்பர் மாடுங்க. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. வேணாம் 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 வேணாம். Maadu வெற்றி பெற்றது.
எலி நிக்கிறாரு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu. மாட்டோட ஓனர் வந்து பணத்தை வாங்கிக்கோங்க.
ராமலிங்கம், அந்த பக்கம் பாருங்க, பேருக்கால எத்தனை பேர் நிக்கிறான்னு பாரு.
மருது புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். முப்பத்தஞ்சு நம்பர் புடியில திருப்தி இல்லை. அவர் நல்லா பிடிச்சாரு, தொட்டுட்டு தான் போனீங்க. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கட்டிக்குளம் நாடு பச்சை கண்ணு சக்திவேல் உலகம் எக்ஸ்ட்ரா ஆயிரத்தி ஒண்ணு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிருங்க பிரதர். கொஞ்சம் புரிஞ்சு பார்.
சஞ்சய்
ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா. ஐயோ அப்பா பாஞ்சு போட்டாரே. கடைசி ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் அடிக்கிற தோனி இறக்குற மாதிரி தம்பி இறக்குற பொடி பொடின்னு பிடிப்பான். மாறுபடி வீரர். பாரம்பரிய மிக்க கலாச்சாரம் மிக்க இந்த விழாவிற்கு வருகை சிறப்பித்துக் கொடுக்கக்கூடிய Jallikattu பேரனுடைய மாநில தலைவர் ஐயா பி ஆர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருகிற வருகிற சூப்பர் Maadu தொட்டு பார், புடிச்சு பார். ஒத்தால் புடி தம்பி. ஆறு பேர் Maadu சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றிருப்பா. சரியான கிளைமேட் ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி இருக்கு. சிவகங்கையில கட்டிக்குளம் முருகப்படை Maadu. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் அருமை வீரர் வெற்றி பெற்றார்.
வாழ்த்துக்கள் மட்டும்.
சிவகங்கை மாவட்டம் மேட்டுமடை வீரப்பன் சேர்வை Maadu வேறாப்பா.
கட்டில் கட்டில்
மாறுபடி வீரர் இங்க வா தம்பி. ஒரு கட்டில் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்பா. அந்த கேட்டை இழுத்து கட்டுங்க தயவு செய்து. அந்த கேட்டை இழுத்து கட்டுங்க.
மாப்பிள்ள விஜயராஜா
ஒரு கட்டில் புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரருங்க, அருமையான வீரர், செம்ம கேச்சர் வீரர் வெற்றி பெற்ற ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. புரிஞ்சு பார். ஒரு கட்டில் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுங்கண்ணே. அவர் பிடிக்கட்டும், ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடி தம்பி. அருமையான வீரர் வீரர்
சஞ்சய் சஞ்சய் பெருமாள் அடிக்கிறான் பாரு, கையில வச்சுட்டு அவனை பூரா விரட்டி விடு. அந்த
நினைவாக மேட்டு பிடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
நிக்க விடாத.
ஒரு ஆள் ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி பெற்றது. அண்ணா ஒரு கட்டில் வாங்கிக்கோங்க.
என்ன புதுசா பாக்குற
புடி பார், தொட்டு பார். ஆத்தாரி சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றது பாரு. கட்டில் Maadu அருவாள் யாரும் வாங்காதீங்க, அவங்க வெட்டுவாங்க. கட்டில் பா, ஒரு கட்டில். Maadu எந்த Maadu நின்று விளையாடாலும் தங்க காசு. புரிஞ்சு பார். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. பரிசுகளை வழங்கிய குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களுக்கும், புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனாக்கோட்டை ஏ ஆர் எஸ் முத்துசாமி தேவர்களுக்கும், ருத்ரன் பசியாபுரம் மூர்த்தி Maadu அசால்ட் சேதுபா. பசியாபுரம் மூர்த்தி Maadu அசால்ட் சேது.
தம்பி அண்ணா ஒரே ஏப்ப ரெண்டு பேத்துக்கு மேல போனா கட்டில் கூட இங்க கொடுக்க மாட்டான், அந்த தான் வரும். ரெண்டு பேத்துக்கு மேல வந்தீங்கன்னா கட்டில் கூட வராது. கட்டில்னு
மாடுபிடி வீரர் பசியாபுரம் மூர்த்தி மாடு அசால்ட் சேது மாடு வெற்றி பெற்றிருப்பான். அது அசால்ட்டா போனாலும் தம்பி அலாட்டா வாழ முடிக்கிட்டு போறேன். மாடு வெற்றி பெற்று அதை விளையாட விட மாட்டாங்க. நல்ல விளையாட்டு மாடலாம். தொட்டு பார், அருமையான காலை பார்க்கறதுக்கு இப்ப சூப்பரா இருக்குது. புடிச்சு பார், தொட்டு பார், அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஒரு அழகா ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு, மாட்டோட ஓனர் வரைக்கும் சூப்பர் மாடு. உண்மையிலே மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
மாட்டுக்காரனை இரும்பு கட்டில் போடுப்பா, இரும்பு கட்டில் போடு.
ஒரு சீல் கட்டில், ஒரு சீல் கட்டில்.
சந்திரமோகன் இன்ஜினியர் ஃபீச்சர் பைபர்ஸ்
நீதிபதி முத்துராஸ் முத்துசாரதி ரவி சார்பாக புதும்பு வருண் மாடு வேலாயுதம்.
கட்டில் பா.
ஒரு கட்டை மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு கட்டை. உத்தங்குடி கருப்பு காலை, உத்தங்குடி கருப்பு காலை நினைவாக ஜி ராஜேந்திரன் வீம்பு பசியபுரம் மூர்த்தி சார்பு அந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டை. தேனி மாவட்டம் ஐயம்பட்டி சிங்கத்தேவர் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி மல்லிகைப்பூல பதினஞ்சு முழத்துல போட்டு வந்திருக்காரு. ஐயா இதுதாங்க சுத்த மாடு போல இருக்கு. இருந்திருந்து அவன்கிட்ட மாட்டிக்கிச்சாங்க, அவன் விட மாட்டானாங்க. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு தங்க காசுப்பா. அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு. அந்த தங்கத்துக்கு இன்னொரு தங்கம்.
வெற்றி பெற்றாச்சுன்னா விட்டுற மாட்டேன்.
அவனுக்கு பயங்கரமான ஆடியன்ஸ் இருக்கு, பயங்கரமான ஆடியன்ஸ் இருக்கு.
தங்க காசு, தங்க காசு.
தங்கத்துக்கு ஒரு தங்கம். கோவை இடியாப்ப சிவா சார்பாக வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி மந்தகர் சூப்பர் மாடு புடிச்சு பாரு. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டை. சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம். புடிச்சு பாரு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் ஐயாயிரம் பணத்தை வாங்கிக்கோங்க. மதுரை மாவட்டம் G Pudur P S brothers Muthaiah Konar மாடுப்பா. பிரதர்ஸ் முத்தையா கோனார் மாடு பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு கட்டை, ஒரு கட்டை. கட்டிக்குளம் நாடு வாகுடி ஆயிரம் ரூபாய் புடிச்சு பாரு. சே வீரபத்திரன் மாடு ஆயிரம் ரூபாய். தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டோட ஓனர் பணத்தை வாங்கிக்கோங்க.
ஒரு ஏர்குலர்
சந்திரமோகன் சிறப்பார் ஏற்குலர் அஞ்சப்பர் ஜெயராமன் மாடு.
ஏர்குலர் இறக்கி விடுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏர்குலர் ஏர்குலர்
புடிச்சு பாரு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கையோட அவுக்காதீங்கப்பா.
ஒரு ஏர் கூலர். சார் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. அப்படியே போலீஸ் முருகதாஸ் மாடு ஒயிட் ரோஸ் பா.
கட்டிலே சுத்தினா சுத்தினா தங்க காசு.
முருகதாஸ் மாடு ஒயிட் ரோஸ். புரிஞ்சு பாரு, ஒரு கட்டில். அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்த வீரர் ஜெயிச்சுட்டா இருப்பான். மாருதி கார் புரிஞ்சு பாரு,
கட்டில் கட்டில்
ஒரு கட்டில் தொட்டு பாரு. தயவு செய்து மாட்டுக்கு ரெண்டு பேருக்கு மேல வராது பிளீஸ். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று, அருமையான மாடு வெற்றி பெற்ற ஒரு கட்டில். எப்ப ஏய் தம்பி அண்ணே கொஞ்சம் மாடு பிடிக்க வர சொல்லுவானே.
போட்டோம். வந்த பின்னாடி அப்புறம் உட்கார்ந்துகிட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட வந்த பத்து பேரும் வெற்றி பெற்றார்கள். அப்படியே சுத்துங்க, கரகாட்டம் ஆடல் பாடலாம். கண்ணே இறக்கி விடுங்க கண்ணே.
கட்டில் இறக்கி விடு.
அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பாண்டியராஜன் மாடுப்பா. மதுரை மாவட்டம் அண்ணா பஸ் ஸ்டாண்ட் பாண்டியராஜன் மாடு. இல்ல இல்ல வேற ஊர் தானே, வேற ஊர்.
கட்டில் கட்டில்.
குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு காட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கண்ணா இன்னும் இறங்கல பாரு. ஆண்களை பூரா
தொட்டுப்பார், சரண நோக்கி பாக்குதுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டுப்பார். வாடா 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 வாடா.
இரும்பு கட்டில்.
தொட்டுப்பார், புரிஞ்சு பார். இருக்காது இருக்காது இருக்காது. வாடா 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 வெள்ளக்கால வாடா. என்ன சரவணனை பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பாரு, கருணை காட்டு. தஞ்சை ருத்ரன் Jallikattu பிறவை பிரணவ மாடுப்பா. பிரணவ மாடு புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. பார்வையே சரியில்லை, பாக்குறதுக்கே சூப்பரா பிரம்மாண்டமா அருமையா இருக்கு. சுருமா ஆட்டு கூட்டு அருமையான மாடு. வாடா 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 தொட்டு பாரு, தொட்டு பார்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த மாடு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துச்சு இந்த மாடு.
வாடா வாடா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துருச்சு, அண்ணன் பார்த்துட்டாரு. பன்னெண்டு மணில வெயிட்டிங் நினைக்குது. தஞ்சை ருத்ரன் Jallikattu பிறவை பிரணவ மாடுப்பா. வாடா வாடா மயிலக்கால வாடா வெளியே வாடா. ஆனா கயிறு லைட்டை இழுத்து விடுங்க ப்ளீஸ்.
இழுத்து விடுங்கப்பா, கயிறை லைட்டா இழுத்து விடுங்க. கயிறை லைட்டா இழுத்து விடுங்க. திருக்கண்ணே கயிறை லைட்டா இழுத்து விடுங்க.
கடைசியில கலெக்ஷன் பாயிண்ட்ல யாரோ இடைஞ்சல் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையான சூப்பர் மாடு.
கூட்டமா இருந்தா வெளியேறி போயிருங்க.
ஆத்தாரிய ஐயா பாத்து பாத்து பாத்து.
இரும்பு கட்டில் இரும்பு கட்டில்.
யாருப்பா யாருப்பா அதை வெளியேற்றி விடுங்கப்பா.
ஆத்தாரிய ஜர்சி மிஸ்ஸுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன்
ஐயே
மாட்டுக்காரால் ஏத்துங்கயா வெளியில.
என்னங்க இது? அண்ணே விழா கமிட்டி கொஞ்சம் விரட்டி விடுங்க.
சைக்கிள்.
மதுரை மாவட்டம் எலியார் பத்தி வீரராம் மாடு அன்பு.
மாட்டுக்காரன் பூரா துண்டுக்கு அங்கிட்டு போ.
சைக்கிள்.
எல்லைக்கு அங்கிட்டு போ.
மாடு சூப்பர் மாடுங்க. அன்பு அருமையான மாடு, அருமையான வீரர்.
போடுறா போடுறா.
மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். அருமையான காலை, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
சைக்கிள்
உண்மையில நல்ல மாடு, எங்கும் பிடிபடாத காலை.
சைக்கிள்.
உண்மையில நல்ல மாடு, எங்கும் பிடிபடாத காலை. மாட்டோர் ஓனருக்கும் வாழ்த்துக்கள். வீரர் நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏப்பா மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா போடுப்பா.
ஆனா மாட்டுக்காருக்கு
அவனுக்கு தண்ணி விடுங்கடா.
மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா போடு.
ஆனா மாட்டுக்காருக்கு ஒரு வேஸ்ட் கொடுத்துருவேன்.
வேசி துண்டு விடுங்க, ஒரு அண்டா போடுங்க அந்த மாட்டுக்கு.
ஆனா அண்டா ஒண்ணு போடுற மாடும் நல்ல திறமையான மாடு. ஜஸ்ட் மிஸ்ல இதாயிருச்சு.
எப்பா மாட்டுக்காரவங்களை வெளியேத்துங்க. இங்க பாரு பெரிய சாமி, தயவு செஞ்சு கீழே இறங்குங்க.
ஆனா இங்க இங்க
இறங்குது இறங்குது கீழே. தயவு செஞ்சு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
பரிசு கொடுக்குற
இறங்கு, தயவு செஞ்சு உங்களை காப்பாத்திக்கங்க. இறங்க.
காவல்துறை அதிகாரிகள்
இந்த பேரிகார்டுக்காரவங்க இங்க வாங்க, பேரிகார்டு வாங்க. சக்தி அண்ணே,
ஆனா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டைம் ஆயிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி சி புதூர் வக்கீல் சந்தனகருப்பு மாடுப்பான். வாடிப்பட்டி சி புதூர் வக்கீல் சந்தனகருப்பு சாமி மாடு பிடிச்சு பாரு. ஒரு வாரம் மழை இங்க இல்ல, நேத்து வரைக்கும் மழை, நீங்க Jallikattu முடிகிற வரைக்கும் மழை இருக்காது. முடிஞ்சதுக்கு அப்புறம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஐயனார் துணையோட ஐயனார் துணையோட முடிகிற வரைக்கும் மழை கொஞ்சம் இருக்காது. முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து விடவே விடாது.
கட்டில கொடுத்துருப்பா, கட்டில கொடுத்துருப்பா.
மாடு வெற்றி பெற்ற கட்டில கொடுத்துட்டு வரேன். மதுரை மாவட்டம் குளமங்கலம் புதுக்கோட்டை வெள்ளையம்மன் கோயில் மாடுப்பா. ஸ்ரீ புதுக்கோட்டை வெள்ளையம்மன் கோயில் மாடு.
ஒரு ceiling fan,
Vathanakkottai A R S Muthusamy Thevar வழங்கும் ஒரு ஃபேனு.
Ceiling fan.
Vathanakkottai A R S Muthusamy Thevar வழங்கும் ஒரு ஃபேனு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேட்டுமடை பேஜ் ரெடி பண்ணுங்க. அந்த பேஜ் கடைசி மாடு. A R S Muthusamy Thevar Pudukkottai Vathanakottai A R S Muthusamy Thevar வழங்கும் ஒரு ஃபேனு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பார். மேட்டுமடை சீமை வீரபத்திர சேர்வை தீனா குட்டியம்மா மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான கலை. அத்தை தம்பி விட்டுட்டு புடி, விட்டுட்டு புடி தம்பி. இனிமேல் தான் தம்பி கவுண்டர் ஷர்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புடி தம்பி, கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வெற்றி பெற்றார். இந்த களத்துல சிறந்த வீரர்னா நீ தான் தம்பி. நீ முதல் வீரர், அதனால முதல் நம்பர். தம்பி பின்னாடி ஒரு முப்பத்தாறு நம்பர் இரண்டாவது வீரர். ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். கைத்தடி உற்சாகப்படுறது ரெண்டு பேருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நீங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி.
எப்பா
அப்புறம் நீங்க வரலாம். அடுத்த பேஜ் மாத்துங்க, எல்லாரும் வெளியில போக. நீங்க ரெண்டு பேரும் வரலாம்.
அண்ணே ராமகிருஷ்ணனே, ராமகிருஷ்ணனே, அண்ணே
எப்பா லேடி சைடுல உட்கார்ந்து இருக்க ஜென்ஸ் பூரா இறங்கிடு, பெண்களுக்கு வழி விடு, இறங்கு கீழே.
அண்ணே ராமகிருஷ்ணனே,
அந்த ப்ளூ சட்டை கை கட்டி நிக்கிறீங்கள, அப்படியே எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிப்பா.
அண்ணே அந்த டொனேட்டை மட்டும் வாசிங்கண்ணே. அந்த மைக்கை கொஞ்சம் கொடுங்க. அந்த மைக்கை டொனேட்டரை வாசி, டொனேட்டரை வாசி.
கண்ணை விரட்டி விடுங்க.
மேற்கு ஒன்றியம் துணை சேர்மன் சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடுப்பா. சின்னப்பட்டி கார்த்திக் ராஜா மாடு.
கட்டில் கட்.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அன்பு நிறைந்த வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து.
வெள்ளலூர் நாடு பி கே பிரதர்ஸ் காட்டு தீ குரூஸ் கல்லந்திரி மாடு மருது. கல்லந்திரி மாடு மருது. வெள்ளலூர் நாடு Kattakanalapatti P R K brothers காட்டு தீ. ஆர் கே பிரதர்ஸ் காட்டு தீ. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற. அண்ணே நுப்பாட்டுங்க, நுப்பாட்டுங்க, அப்படியே நுப்பாட்டுங்க. அடுத்த பேட்ச் மாத்த போறாங்க.